தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதி பெயரை சொல்லி திட்டிய அதிமுக மாவட்ட செயலாளர் தேவேந்திர குல தலைவர் ஆர்ப்பாட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக திருச்சி மாவட்ட செயலாளர் சீனிவாசன். அதிமுக திருச்சி மாவட்ட செயலாளர் சீனிவாசன் இவர் சாதி வெறி பிடித்தவர். தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் கட்சியில் பொறுப்பு வழங்கி வருகிறார். ஏற்கனவே கட்சியில் பொறுப்புகளில் இருந்த பிற சமூகத்தை சார்ந்தவர்களை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கி தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்களை அந்த பொறுப்பில் நியமித்து வருகிறார். அதிமுகவில் திருச்சியில் முக்கிய பொறுப்பில் இருந்தவர் சுரேஷ் குப்தா என்ற தேவேந்திரகுல சமூகத்தை சார்ந்தவர். அவரை மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தார் சீனிவாசன். அவர் மீது சில குற்றச்சாட்டுகளை சொல்லி சுரேஷ் குப்தா அவர்களை சாதி பெயரை சொல்லி திட்டியுள்ளார். மேலும் கட்சி பொறுப்பிலிருந்தும் நீக்கியுள்ளார். சாதி பெயரை சொல்லி திட்டிய அதிமுக மாவட்ட செயலாளர் சீனிவாசனை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பில் பொன் முருகேசன் வழக்கு தொடுத்தார். காவல்துறையில் புகார் கொடுத்தார். ஆனால் காவல்துறை சரக திருச்சி சரக உதவி ஆணையாளர் தங்கப்பாண்டியன் அதிமுக மாவட்ட செயலாளர் சீனிவாசனிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு வழக்கு பதிவு செய்யாமல் காலம் தாழ்த்தி வந்தார். நேற்றைய தினம் இதனை கண்டித்து அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பில் தேவேந்திரகுல தலைவர் பொன் முருகேசன் தலைமையில் 1000க்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒன்று சேர்ந்து திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் வளாகத்தின் முன்பாக ஆர்ப்பாட்டம் செய்து தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினர். அதிமுக மாவட்ட செயலாளர் சீனிவாசனை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் இது மாவட்ட ஆட்சித்தலைவரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. உடனடியாக அதிமுக மாவட்ட செயலாளர் சீனிவாசன் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எல்லா கட்சியிலையும் இப்போ சாதி வெறி பிடிச்சவங்க முக்கிய பொறுப்புக்கு வந்துட்டாங்க. தாழ்த்தப்பட்டவர்கள் மட்டும் இல்லை, தேவேந்திர குலத்தை சேர்ந்தவர்கள் அரசியல் ரீதியாக எந்திரிச்சு வரக்கூடாது அப்படிங்கிறதுல பிற சமூகத்தை சார்ந்தவங்க ரொம்ப உறுதியாக இருக்காங்க. தேவேந்திர குலத்தை சார்ந்தவங்க கிளை செயலாளராகவோ, ஒன்றிய செயலாளராகவோ, ஒரு மாவட்ட செயலாளராகவோ, ஒரு மண்டல செயலாளராகவோ, மாநில பொறுப்பாளராகவோ வரக்கூடாது. அதில் பிற சமூகத்தை சார்ந்தவர்கள், எந்த சமூகம் சொல்ல முடியாது, எல்லா சமூகத்தையும் சொல்லலாம். தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவங்க அந்த பொறுப்புக்கு வரக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. ஆகையால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு நம்ம திருப்பி திருப்பி சொல்கிற ஒன்று தான், அரசியல் கற்றுக்கொள்ளுங்கள், அரசியல் பழகுங்கள், அரசியலுக்கு வாருங்கள்.
அரசியலில் உயர் பதவிகளை கைப்பற்றுங்கள். நீங்கள் கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, மாவட்ட செயலாளராக, மாநில பொறுப்பாளராகுங்கள். எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் ஆகுங்கள். கிராம பஞ்சாயத்து தலைவராகுங்க, ஒன்றிய சேர்மன் ஆகுங்க, ஒன்றிய கவுன்சிலர் ஆகுங்க, மாவட்ட கவுன்சிலர் ஆகுங்க. வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. வெற்றியும் தோல்வியும் நிரந்தரம் அல்ல, மாறி மாறி தான் வரும். அதனால் அரசியல் பழகுங்கள், அரசியல் கற்றுக்கொள்ளுங்கள், அரசியலுக்கு வாருங்கள் என்று அழைக்கின்றோம்.